அடுத்ததாக விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிகம் ராசி அன்பர்களுக்காக உங்கள் ராசிக்கு 5இல் புதன் மற்றும் சுக்கிரன், 7இல் குரு சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையானது மிக சிறப்பாக இருக்குங்க. எடுக்கும் காரியங்களில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றியினை பெறக்கூடிய ஆற்றல் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்திருக்குங்க. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைந்து சுப காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 4இல் சூரியன், 8இல் செவ்வாய் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது, ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது மிக நல்லதுங்க. தொழிலை பொறுத்தவரை தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைத்தாலும் வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் குறைக்க உதவுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் தடைப்பட்டு கொண்டிருந்த பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அமையுங்க. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சல்களும் அதிகரிக்குங்க. பரிகாரம்: இந்த மாதம் சிவ வழிபாடு செய்து வருவது மிக சிறப்பாக அமையுங்க.